Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு Suggested movie. 1995 release ஆன ரொம்ப ஃபேமஸான கிரைம் த்ரில்லர் ஹாலிவுட் படம். இந்த படத்தை டைரக்ட் பண்ணது ஒரு ஃபேமஸான ஹாலிவுட் டைரக்டர் தான், டேவிட் ஃபின்ச்சர். அவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன 7ங்கிற ஹாலிவுட் படத்தை தான் நம்ம இன்னைக்கு சஜஸ்டட் மூவிஸில் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் என்ன, இந்த படம் எனக்கு ஏன் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே என்னோட வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். ஒரு சிட்டி, அந்த சிட்டியில் ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ். ஒருத்தர் மோர்கன் ஃப்ரீமேன், அவர் 1 வீக்ல ரிட்டையர் ஆக போறாரு. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு போலீஸ் ஆஃபீஸர், எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆராய்ஞ்சு நிதானமாக முடிவெடுக்கக்கூடியவர். இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் பிராட் பிட், அவரு இப்பதான் புதுசா அந்த சிட்டிக்கு வந்திருக்க போலீஸ் ஆஃபீஸர், டக்குன்னு டிசிஷன் எடுக்கக்கூடியவர், ரொம்ப கோபக்காரர். இந்த ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸும் அடுத்தடுத்து நடக்கிற தொடர் கொலைகளை இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அவங்க இந்த கேஸை சால்வ் பண்ணாங்களா இல்லையா, கேஸை சால்வ் பண்றதுக்காக அவங்க எந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணாங்க, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் 7. இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு சொன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே சூப்பராகவே இருக்கும். ஸ்க்ரீன் பிளே மட்டும்தான் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சஜஸ்டட் மூவின்னு சொன்னாவே டெக்னிக்கல் விஷயங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அப்புறம் ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருக்கும். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் 1995 ரிலீஸ் ஆன படமா அப்படிங்கிற லெவலுக்கு யோசிக்க வைக்கும். நடிகர்கள் பிராட் பிட், மோர்கன் ஃப்ரீமேன் இவங்க ரெண்டு பேர் தான் மேஜரான சீன்ஸ்ல இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருந்தவரும் சில சீன்ஸ் அந்த மாரி லாஸ்ட்டாக படம் முடிகிறப்ப தான் வருவாங்க. பட் அந்த சீன்ஸில் கூட அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருக்கும். ஸோ டெக்னிக்கல் விஷயங்கள் அப்புறம் படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே செமையாகவே இருந்துச்சு. சரி, நான் முன்னாடியே படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னேன். அதை பற்றி டீட்டெயிலாக சொன்னால் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் கிரிப்பிங்கான ஸ்க்ரீன் பிளேல இருக்கும். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஸ்டோரிக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க. அதுக்கடுத்து மோர்கன் ஃப்ரீமேன் அப்புறம் பிராட் பிட் இவங்களோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கப்பே பேரலாக அப்படியே காட்டுவாங்க. ஸோ படத்துல அடுத்தடுத்து நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல வர ட்விஸ்ட்டு சரியான ட்விஸ்ட்டு. இப்போ இந்த படத்தை பத்தி எந்த ஐடியாவும் இல்லாம ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை யூகிக்க முடியாது. அந்த அளவு செமையா கொண்டு போயிருப்பாங்க. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல அடுத்தடுத்து நடக்கிற கொலைகளை கிறிஸ்துவ மதத்துல வர பாவங்களை பேஸ் பண்ணி நடக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன்ல தான் டைரக்டர் சங்கர் அன்னியன் படத்தை எடுத்திருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல டேவிட் பிஞ்சர் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து ரைட்டிங்கை ஸ்ட்ராங்காகவே பண்ணியிருப்பாரு. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே இதனாலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. இப்பயும் நிறைய கிரைம் த்ரில்லர் மூவிஸ்க்கெலாம் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஒரு பெஞ்ச் மார்க். அப்புறம் 2 போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஏதாவது ஒரு கிரைமை இன்வெஸ்டிகேஷன் பண்ற மாதிரி படங்கள் வந்தா அந்த படங்களுக்கு இந்த படம் ஒரு ரோல் மாடலாக தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்குன்னு தான் நான் சொல்றேன். ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த படம் 1995லேயே பெரிய லெவல் வசூல் சாதனை பண்ண படம். 30+ மில்லியன் டாலர்ஸ்ல பட்ஜெட்ல இந்த படத்தை எடுத்து 300+ மில்லியன் டாலர்ஸ்ல பெரிய லெவல் கலெக்ஷன் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 மடங்கு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. இந்த படம் crime thriller movies, crime investigation thriller மூவிஸ்லாம் விரும்பி பார்க்குறவங்க கண்டிப்பாக பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த படத்தை நீங்கள் பார்க்கலனா இதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணுங்க. இந்த படம் நிறைய வேஸில் உங்களால் டவுன்லோட் பண்ணி பார்க்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த படத்தோட தமிழ் டப்பிங் மூவி கூட உங்களுக்கு கிடைக்கும். கூகுள் சர்ச்லேயே கூட நீங்கள் ட்ரை பண்ண கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஃப்ரீ டைமில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.